நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஒரு புதிய ஒரு அரசு வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. வேளாண்மை துறையிலேருந்து அறிவிக்கப்பட்ட இஃப்கோ ஃபெர்டிலைசர், இஃப்கோ உர டிப்போலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு வேலை வாய்ப்புங்க. Indian Farmers Fertilizer Cooperative Limited recruitment job வந்து கரண்ட் நோட்டிஃபிகேஷன் 2025லேருந்து ஒரு அருமையான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை ஃபுல் டீட்டெயிலும் வந்து நம்ம கிளியராக பார்க்குற முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் கிராஜுவேட் ட்ரைனி காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓபிசி கேட்டகரி, ஜென்ரல் கேட்டகரியில் வந்து 60% வந்து மார்க் இருக்கணும். 60% மார்க் வந்து கம்பல்சரி. எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ கேண்டிடேட்ஸில் வந்து 55% வந்து மார்க் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து. அதனைத் தொடர்ந்து வேலை வாய்ப்புனா வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 30 வயதுக்குள்ளாடி இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். 1 மார்ச் 2025 உள்ளாடி கால்குலேஷன் பண்ணும்போது 30 வயது இருந்தால் போதுங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ கேண்டிடேட்ஸில் வந்து 5 இயர்ஸும், ஓபிசி, ஜென்ரல் கேண்டிடேட்ஸில் வந்து 3 இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதனைத் தொடர்ந்து வேலை வாய்ப்புக்கான சேலரி ரேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி பார்த்தீங்கன்னா 33,300 ரூபா வந்து பர் மந்த் வழங்கப்படுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 37,000த்துலேருந்து தொடங்கி 70,000 வரைக்கும் பர் மந்த் வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து. அதனைத் தொடர்ந்து வேலை வாய்ப்புனா செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணுற எலிஜிபிளோ அவங்க வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணி வச்சு உங்களுக்கு வந்து அவங்க இமெயில் மூலமாக இல்லை மொபைல் மூலமாக உங்களுக்கான எக்ஸாமினேஷனுக்கு அதான இதை வந்து கொடுப்பாங்க. ப்ரீலிமினரி கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் நடக்குங்க. ஆன்லைன் டெஸ்ட்டு. ஆன்லைன் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணதுக்கு வந்து உங்களுக்கு டைரக்ட் இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து நடத்தப்படும். மெடிக்கல் எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா ஜாப் வந்து கன்ஃபார்முங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. nofees for all கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா இன்னிலிருந்தே இந்த வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் எப்போ வேணுமோ அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 15/3/2025. மார்ச் மாதத்துக்கு முன்னாடி இந்த வேலை வாய்ப்புக்கான அப்ளை பண்ணுறதுக்கான சப்மிஷன் டேட் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்து டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.